الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد لقينا من سفرنا هذا نصبا. وقال النبي صلى الله عليه وسلم: ويل لمن قرأها ولم يتفكر فيها، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான உத்தம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இமாம்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், ஹுஃபாதுகள், ஆலிம்கள், தாயிகள், ஹுஜ்ஜாஜுகள், உம்மார்கள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல குறிப்பாக சூரத்துல் கம்ர், அல் கம்ர் என்று சொல்லப்படுகின்ற அத்தியாயத்தில், கம்ர் என்று சொன்னால் நிலா, சந்திரன் என்பது அர்த்தம். இந்த சூறாவில் ஒரு ஆயத்தை, ஒரு வசனத்தை திரும்ப திரும்ப சொல்லுவான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர்.
அந்த சூறாவே ஹிப்ஸு குர்ஆனுடைய அடிப்படையில ரெண்டரை சஃபா தான் இருக்கும், ரெண்டரை பேஜ் தான் இருக்கும். அதுல ஒரு நாலஞ்சு தடவை என்னல திரும்ப திரும்ப இந்த ஆயத் இடம்பெறும். இதற்கு பொருள் என்ன, அர்த்தம் என்ன? வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன, நாங்கள் குர்ஆனை லேசாக்கி தந்திருக்கின்றோம். லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். ஸிக்ர், இங்கு நிறைய முஃபஸ்ஸிரீன்கள் நிறைய பொருள்களை, அர்த்தங்களை, விளக்கங்களை எழுதுவார்கள். எல்லா அர்த்தங்களும் அதில் பொருந்தும். நமக்கு விளங்குவதற்காக சொல்றேன். உலகத்துல எத்தனையோ மொழிகள் இருப்பதை போன்று எத்தனையோ மக்களால் உருவாக்கப்பட்ட சமயங்களும் மதங்களும் இருக்கின்றன. எந்த சமயத்திலும் எந்த மதத்திலும் இப்படிப்பட்ட ஒரு வாசகம் இருக்காது. நீ ஆய்வு செய், நீ ஆராய்ச்சி செய், நீ புலன் விசாரணை செய் அப்படின்னு சொல்ற மார்க்கத்தை கியாமத் வரைக்கும் உங்களால கொண்டு வர முடியாது, நம்மளால கொண்டு வர முடியாது. நாங்க என்ன சொல்றோமோ கேளுங்க இதான் சொல்லுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எல்லா பிள்ளைகளுக்கு அவங்களுடைய தந்தை பெயர் இருக்கும். இப்ரா முஹம்மது பின் அப்துல்லா இருக்கா இல்லையா? நம்ம சொல்லி பழக்கம் இல்லை. இங்க நம்ம நிக்கா தப்தர்ல எழுதுவோம், இல்ல அரசாங்க ரீதியாக ஏதாவது ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாங்க எழுதுவோம், கல்லூரியில ஸ்கூல்ல எழுதுவோம். ஆனா அரபியர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா பேர் சொல்லும்போது அலி இப்னு அபி தாலிப் தந்தை பேரை சொல்லி அவருடைய மகனார்னு போடுவாங்க. எல்லா பிள்ளைகளுக்கு பிறகும் பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்க பேருக்கு பிறகு அவங்க அத்தா பேர் வரும். நம்முடைய தாயாக இருக்கக்கூடிய, உதாரணத்துக்கு சொல்றேன், தாயாக இருக்கக்கூடிய சஃபியா பின்த ஹை முஹை என்பது அவங்களுடைய தந்தையுடைய பெயர். ஆனா தந்தை பேர் இல்லாத ஒரு பிள்ளை இருக்கிறது என்று சொன்னால் ஈசா பின்த மரியம், ஈசா பின் மரியம், ஈசா பின் மரியம் அம்மாவுடைய பேரோடு வந்திருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டவர். நமக்கு புரியலையோ? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் என்று சொன்னால் படைக்கப்பட்டவர், படைத்தவர் அல்லன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஒரு தாய் மூலமாக பெற்றெடுக்கப்பட்ட ஒரு மகன் என்று சொன்னால் அவர் படைப்பாளி இல்ல, அவரே ஒரு படைப்பு என்பது தெளிவான விஷயம். இதை வந்து எல்லா கிறிஸ்தவ சகோதரர்களும் ஏற்றுக்கொள்வார்கள் இல்லையா? அப்ப எப்படி அல்லாஹ் முடியும்? எப்படி? எனவேதான் அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ்வை பற்றி கிறிஸ்தவர்களும் யூதர்களும் எப்படி அறிவார்கள் என்று சொன்னால், யாரிஃபூனஹு கமா யாரிஃபூன அபுனாஅஹும். அவங்க அத்தா அம்மாவை பிள்ளைகளை எப்படி அறிஞ்சு கொள்வாங்களோ அந்த மாதிரி அல்லாதான் ரப்புன்னு அவங்க அறிஞ்சிருக்கிறாங்க. இது நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான். யாரிஃபூனஹு, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் யாரிஃபூனஹு, இந்த ஹூ என்பது அல்லாஹ்வை குறிக்குது. யாரிஃபூனல்லாஹ, அல்லாஹ்வை அறிந்து வைத்திருக்கிறார்கள். கமா எவ்வாறு என்றால், கமா யாரிஃபூன அப்னாஅஹும், தன்னுடைய பிள்ளைகளை எப்படி அவங்க என்னுடைய பிள்ளைன்னு எல்லாரும் தெரியும்ல, உங்க பிள்ளைகளை நீங்க அறிவீங்களா இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் அறிஞ்சிருக்காங்க. அவங்க அறிவது வேறு, புரிவது வேறு, ஏற்றுக்கொள்வது வேறு. புரிஞ்சுங்களா? சரி, இப்படிலாம் சொன்னா உங்களுக்கு இன்னும் புரியாது. அநேகமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வயது கிட்டத்தட்ட ஒரு பத்துக்குள்ள இல்ல பத்து பன்னெண்டு இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சம்பவம் நடக்கும்போது ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு போயிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அந்த இடம், இப்பவே எப்படி இருக்கு? ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் கட்டிடம், தோராயமா சொல்றேன். அதுக்கப்புறம் பூரா ஆசைப்படலாமா, நீங்க தைக்கலாமா வேணாமா? என் மேல ஹஜ் கடமையாற்ற நான் போறேன், அது வரைக்கும் உயிரோட இருப்பீங்களா சொல்லுங்களேன். ஜும்மா முடிஞ்சு நம்ம இருப்போமான்னு தெரியாதுங்க. அதான மௌத்து கேரண்டி. ஒரு சலாமுக்கு பிறகு இன்னொரு சலாமுக்கு எனக்கு ஹயாத் இருக்கான்னு தெரியாது என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ்.
எனவே அப்படிப்பட்ட ஒரு இடம், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் கட்டிடம் மக்கா. நான் இதை கூட அஞ்சு கிலோமீட்டர் கூட நான் அதிகமா சொல்றேன்னு நினைக்கிறேன். அஞ்சு கிலோமீட்டர் கூட இருக்காது, எல்லா விசாலத்தையும் சேர்த்து சொல்றேன். இன்னும் குறைவா தான் இருக்கும், அந்த சின்ன ஊர் தான். இப்போ அந்த நேரத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒட்டகம் மேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் வழியாக ரெண்டு யூதர்கள் போறாங்க. போனவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பார்த்துட்டு திரும்ப வராங்க. அவங்களுக்கு சொன்னாங்க, உங்க பேர் என்ன? உமர் தானே? ஆமா. எங்களுக்கு ஒரு உடன்படிக்கை செய்யணும் உங்ககிட்டன்னு சொல்றாங்க. என்ன உடன்படிக்கை? ஒரு நேரம் வரும், ஒரு காலம் வரும், அந்த நேரத்துல எங்களெல்லாம் நீங்க வெளியாக்குவீங்க யூதர்களை ஜசீரத்துல் அரபுல இருந்து, எங்க ரெண்டு பேரை மட்டும் விட்டுருங்க, ரிக்வஸ்ட் பண்றோம்னு சொல்றாங்க. உமர் அவர்கள் சின்ன பையன், அந்த காலத்துல சின்ன பையன்னா பன்னெண்டு பதினஞ்சு வயசு பையன் வரைக்கும் நாங்க அப்படிதான் சொல்லுவோம். எங்களை எங்களுக்கு எனக்கு இருபது வயசு இருக்கும் போதோ உங்களுக்கு இருபது வயசு இருக்கும் போதோ எனக்கு இருந்தனால பிரச்சனை வேணாம், உங்களுக்கு இருபது வயசு இருக்கும் போதோ உங்க அம்மா இப்ப கூட சொல்லுங்க, என் பையன் போயிருக்கான், பையனுக்கு வயசு என்ன இருக்கும், அறுபது வயசா இருக்கும் அப்படிதானே சொல்லுவாங்க. இப்ப நம்முடைய அஞ்சு வயசு பையன் நானா யாரு தெரியுமா? யாரு? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் தெரியாது, கனிமான முழு முழுமையா தெரியாது. அந்த அளவுக்கு பலகீனமா நம்ம வச்சிருக்கோம் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனா என்னுடைய பையன் சொல்றது என்னன்னா, மைக்ரோ போன் பண்ணிட்டியா, போனு டேப்பு அப்படிதான் சொல்லுது. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களா, சிரிப்பா வருதுங்க, என்னங்க எனக்கு ஒட்டகத்தை கூட மேய்க்க தெரியல, எங்க அத்தா நேற்று கூட அடிச்சாரு திட்டினாரு கத்தாபு, கத்தாபினுடைய அத்தா நேத்து கூட என்ன கண்டிச்சாரு, ஒட்டகத்தை கூட மேய்க்க தெரியலடா என்னடா பண்ண போற அப்படின்னு சொன்னாரு. நீங்க வந்துகிட்டு என்கிட்ட வந்து உடன்பாடு உடன்படிக்கை போங்க அப்படின்னாங்க. சரியா சில ஆண்டுகள் கழிந்தன. உங்களுக்கு தான் தெரியும் வரலாறு. உலகத்திலேயே அதிகமாக ஆட்சி செய்த முஸ்லிம் மன்னர்கள்ல பரவலாக செஞ்சவர்கள சஹாபாக்கள்ல ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதே மாதிரி ஆட்சிக்கு வர்றாங்க. ஜசீரத்துல் அரபுல இருந்து அந்த யூதர்களை ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் இருக்குது, அதன் அடிப்படையில் அவங்களை வெளியா வெளியாக்குறாங்க. அந்த ரெண்டு பேர் வராங்க, குச்சியை மூடிட்டு வராங்க ரெண்டு பேரும். யா உமர், யாருன்னு தெரியுதா? எந்த பாறை, அந்த பாறை எங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அந்த பாறையில அமர்ந்திருந்தீங்க குச்சியோட ஒட்டகம் மேய்ச்சிட்டு எங்கிட்ட உடன்பாடு பண்ணிருக்கீங்க, எங்களை அனுப்ப மாட்டீங்கன்னு நீங்க சிரிச்சீங்க. சொல்லக்கூடிய நோக்கம் என்ன தெரியுதா? இப்ப யூதர்களுக்கு என்ன அறிவு, இன்னைக்கு யூதர்களும் பிராமின் சகோதரர்களும் இல்லாத இடமே கிடையாது. எங்க இருப்பான் தெரியுமா? அவன் மோலாளிக்கு மேல இருப்பான். மோலாளி பேருக்கு மோலாளி. விளங்குறதுக்கு சொல்றேன், மேல் விசாரத்துல ராணிப்பேட்டில் கேஎஸ் குரூப்னு இருக்குது, ஷூஸ் போட்டா தெரிஞ்சிடும். அதுல மெயின் மேனேஜர் பிராமின் சகோதரர் தான். என்ன அஜய், அப்படிதானே? சரிங்க, அங்கெல்லாம் இருக்கு. தாசில்தார் ஆபீஸ்க்கு போய் பாருங்க, எல்லா இடத்துல படிச்சவங்க தான் இருப்பாங்க. நான் படிப்பு அவங்க சொந்தமா? படிப்பு அவங்க சொந்தமா? ஏன்பா மக்தப்க்கு வரலன்னா டியூஷன் அவரு, ஏன்பா மதரசாக்கு வரலன்னா ஸ்பெஷல் கிளாஸ் அவரு, ஏன்பா மஸ்ஜிதுக்கே வரலன்னா பப்ளிக் தெரியுமா? என்னடா பப்ளிக்கு? டென்த்து பப்ளிக்னா டென்த்தா? எனக்கு இந்த மாதிரி அர்த்தம் இருக்குல்ல அப்படின்னு தான் தெரிஞ்சுச்சு. எப்படி பப்ளிக்? ஆ சரி சரி, இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த பப்ளிக் உடைய ரிசல்ட். பப்ளிக் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குரான் ஹதீஸ் இல்லையப்பா. அதே மாதிரி அது கொடுக்க வேண்டாம்லாம் சொல்லல, மார்க்கம் கொடுக்க வேண்டாம்லாம் சொல்லவே கிடையாது. புரியுதுங்களா? அப்பாசியா கிலாபத் கிட்டத்தட்ட ஆறுநூறு ஆண்டுகள் நடந்துச்சு. இந்த ஆறுநூறு ஆண்டுகள் வரை உலக கல்வி எல்லாத்தையும் கொடுத்தவர்கள் முஸ்லிம்கள் கொடுத்தவர்கள். அப்ப எந்த அளவுக்கு கல்வியில உயர்ந்திருந்தாங்க. ஆபீஸ்ல போனா, ஏதாவது ஆபீஸ்க்குள்ள போனா போக போக ஹலால் இந்தியால கூட முஸ்லீம்கள் இருக்க மாட்டாங்க போக போக. பேர் ஹலால் இந்தியா, உள்ள பார்த்தா மாற்று சகோதரர்கள் இருக்கிறாங்க. ஜே இந்த தண்ணி இருக்குல்ல ஜி, இந்த தண்ணியில என்ன கலந்துருக்கு எந்த ஆலிமாலையும் சொல்ல முடியாது ஜி. சொல்ல முடியுமா? பிஸ்லரி வாட்டர்ல என்ன கலந்துருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க, சொல்ல முடியுமா? டெக்னாலஜி படிச்சவங்களுக்கு சொல்ல முடியும். அது என்னன்னு சொல்லுவாங்க, அது ஹலாலா ஹலால் இல்லையா நம்ம சொல்லுவோம். இதுதான் நம்மள வச்சிருக்காங்க. புரிஞ்சுங்களா? அப்ப அந்த துறையை தெரிஞ்சுக்கிறது ஃபர்தா ஃபர்து இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வைலுன் நரகம்தான். யாருக்கு தெரியுமா? லிமன் கரஅஹா, எவன் குர்ஆனை ஓதுகிறானோ ஹதீஸை விளங்குகிறானோ, வலம் யதஃபக்கர் ஃபீஹா, அதை பற்றி ஆய்வு செய்யல. ஆய்வு செய்யாட்டிதான் பிரச்சனை இங்க நமக்கு. ஆனா மற்ற மதங்கள் ஆய்வு செய்யாத, இதெல்லாம் ராமர்னா ராமர் அப்படியே வச்சுக்கோ, ஆய்வுலாம் செய்யாத, நான் சொல்றது கேள். இங்க அப்படி கிடையாது. மூன்று ரக்கா நான் தொலை வச்சா ஒத்துக்குவீங்களா? ஜாவுதீன் அனுப்பிச்சிருக்கீங்க. ரெண்டு ருக்கு செஞ்சேன்னா இந்த இது ஏரியால இருக்காதுன்றீங்க, கிறுக்கு பிடிச்சி இமாமுக்குன்றீங்க.
என்னங்க, இதுக்கு வந்து ஒரு கமிட்டியோ ஒரு பெரிய முஃப்தியோ வர வேண்டிய அவசியம் கிடையாது. சாதாரண மத்த பையனே க காதை பிடிச்சி வெளியே தொத்துருவான், அதற்கு ஏதோ ஆயிடுச்சு, தப்பு தப்பா சொல்ல வைக்கிறாருன்றவான். இதுதான் இஸ்லாம். அப்பாசியா கிலாபத்துல ஐரோப்பிய நாட்டு மன்னர்களுக்கு வந்து கையெழுத்து போட தெரியாத அந்த காலத்துல அப்பாசியா கிலாபத்துல வந்து கையெழுத்து போட கத்துட்டு போவாங்களாம். ஆனா இன்னைக்கு உலக கல்வினா என்னன்னு தெரியாத அளவுக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சொல்லிட்டே போகணும். ஏன்னா இன்னைக்கு டென்த் ரிசல்ட், ஒரு மூணு நாள் நாலு நாள் முன்னாடி டுவெல்த் ரிசல்ட், லெவன்த் ரிசல்ட். இன்னைக்கு மாணவர்கள்லாம் அடுத்தது என்ன வாங்கணும், எந்த கோர்ஸை எடுக்கணும், இது மார்க்கம் இல்லைன்னு நினைக்கிறாங்க பல பேரு. எது மார்க்கம் இல்லை? எது மார்க்கம் இல்லை? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னோம், நமக்கு என்ன ஞாபகம் வருது? அழகு, ஒரு பெரிய சம்பவம் ஞாபகம் வருது. ஆனா கணக்குல நம்பர் ஒன் தெரியுமா? சிஏவா? என்னங்க, நான் படிச்சவன் இல்லைங்க. என் காலம்லாம் நான் ஓதும் போது அது தப்பா கொடுத்தாங்களான்னு தெரியல, மார்க்க கல்வி வேற இது வேறன்னு கொடுத்தாங்களான்னு தெரியல எனக்கு. அந்த காலத்துல இருந்தேன், என்னை தொடவே கூடாது இந்த மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரிங்க, உங்க இதுக்கே வரேங்க. ஏன்னா இந்த இந்த வாரம் தான் பேச முடியும், அடுத்த வாரம் பேசினா நல்லா இருக்காது. அல்லாஹ் கூத்தால கடலை பத்தி பேசியிருக்கானா இல்லையா? சரி, குர்ஆனை ஆய்வு செய்யக்கூடிய விஷயத்துல எகிப்தியுடைய அஸ்ஹர் யூனிவர்சிட்டி எழுநூத்தி ஐம்பது இடங்கள்ல அல்லாஹ் சொல்றானா குர்ஆன்ல. எத்தனை இடத்துல? எழுநூத்தி ஐம்பது இடத்துல ஆய்வு செய், ஆய்வு செய், பூமியை பத்தி ஆய்வு செய், வானத்தை பத்தி ஆய்வு செய், மனிதனை பத்தி ஆய்வு செய், படைப்புகளை பத்தி ஆய்வு செய், கடலை பற்றி ஆய்வு செய், மீன்களை பற்றி ஆய்வு செய், கடல்ல இருக்கக்கூடிய பொக்கிஷங்கள், முத்து, பவளம். இது குர்ஆனுடைய ஆயத்துங்க, குர்ஆனுடைய ஆயத்து இது. எனக்கு நேரம் இல்லைன்னு நான் போயிட்டு இருக்கேன். கடல்ல உள்ள உயிரினங்களை பத்தி ஆய்வு செய்யறதுக்கு படிப்பு என்ன தெரியுமா? பயாலஜி. பயாலஜில ஜுவாலஜி. தப்பா இருந்தா மாத்திக்கலாம், கஷ்டப்பட்டு பார்த்து குறிப்பு எடுத்து வந்திருக்கேன். இது எங்க வந்துச்சு? குர்ஆனுடைய ஆயத்துல வந்துச்சு. நம்ம நினைச்சிருக்கோம், பிரிச்சு வச்சிருக்கோம், ஒன்னும் தெரியாது, கையெழுத்து போட தெரியாது, கை நாட்டை வாழ்ந்துகிட்டு இங்கேயும் இல்லை, மக்தப்லையும் இல்லை, மதர்சாலையும் இல்லை, ரிஸ்வான்ல இல்லை, மஸ்ஜிதுல இல்லை, தாவத்துலயும் இல்லை, எதுலையுமே இல்லை. அப்ப என்னதான் செய்ய போறோம்? இப்ப நிக்கிறோம் சார், ஏதாவது ஆதாரம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க சார். ஆதாரம் அவங்களுக்கு அடையாளம், உலகத்துக்கு அடையாளம் கொடுத்தவங்க முஸ்லிம்கள், சஹாபாக்கள். கொஞ்சம் புரிஞ்சிக்குங்க. பழங்களை பற்றி எல்லாம் சொல்றான், பேரிச்ச பழம், அதே மாதிரி கிரேப், அதுவும் ஆயத்து இருக்குது, தனியா வேணா வாங்க, எனக்கு முடிஞ்சிருச்சு நேரம். பழங்களை பற்றி ஆராய்ச்சி செய்யறது, விவசாய பற்றி ஆராய்ச்சி செய்யறது பயாலஜில பாட்டனி குரூப்.
சரி, கடலை பத்தி ஆராய்ச்சி செய்யறது சோசியல் சயின்ஸா? அதுல வந்து ஜியாகிரபி. இது இந்த குரான்ல இருக்கு. இந்த குரான்ல இருந்தாங்க கல்வி எடுத்திருக்காங்க அவங்களாம். வானத்தை பத்தி, பூமியில பூமியை பத்தி சோசியல் சயின்ஸ், ஜியாகிரபி, சூரியனை பத்தி, சந்திரனை பத்தி, நட்சத்திரத்தை பத்தி, நாலு கோள்களை பற்றி, நாலு இல்லை எல்லா கோள்களை பற்றி பிசிக்ஸ். நான் பிசிக்ஸ் சொல்ல பிசிக்ஸ்ன்றாங்க நம்ம ஆளுங்க. என்ன பிசிக்ஸ் தெரியல, மார்க் பிசிக்ஸ் என்னன்னு தெரியல. பாருங்க, இதெல்லாம் குரான்ல சொல்லப்பட்ட ஒரு வசனம் அல்ல, பல ஆயத்துக்கள், பல ஆயத்துக்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் எல்லா கல்வியும் தெரிஞ்சு கொள்றான். நீ நல்ல மருத்துவர் கிடையாது, குறிப்பா பெண்கள்ல டெலிவரி யாருங்க செய்யணும்? பெண்களே, நம்முடைய சமூகத்துடைய பெண்கள் இல்லைன்னா என்னங்க கோஷா பர்தான்னு சொல்றோம். எங்க எதுல கோஷா இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நிலைமை இப்படி நீடிச்சா என்ன ஆகும்? அவுது பில்லா அயாது பில்லா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நல்ல மருத்துவர் பேர் தெரிஞ்சா சொல்லுங்களேன். நல்ல இன்ஜினியர்கள், நல்ல உலகத்தை ஆள்றது அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள். அதுல நம்ம ஆளுங்க இருக்காங்களா? சரி, அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர் சொல்றே, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம் முஸ்லிமா. இல்மை தேடிக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லீம் மீது கடமை. எந்த இல்மை? குர்ஆன் ஹதீஸுடைய இல்மை, மாற்று கருத்தே கிடையாது. ஆனா குர்ஆன்ல தானே ஜுவாலஜி பத்தி இருக்கு, குர்ஆன்ல தானே இப்ப நான் சொன்னதெல்லாம் இருக்குது. அது படிக்க தவறே கிடையாது. இப்பதான் சொல்றேனே, ஹலால் இந்தியாவில நாங்க சந்திக்கக்கூடிய விஷயங்கள்ல என்ன தெரியுமா? ஒரு சாக்லேட்குள்ள என்னென்ன கலந்துருக்கு என்ன மாதிரி ஹசரத்துக்கு தெரியாதுங்க. உலக கல்வி கற்காத ஹசரத்துக்கு தெரியாதுங்க. தெரியும்னு சொன்னா பெரிய பொய்ங்க. ஒரு சாக்லேட் நீ கொடுத்து கேளுங்க, நான் இனிப்பு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். அதுக்கு அதுடைய டெக்னாலஜி படிச்சவங்க தான் தெரியும் ஆல்கஹால் சேர்ந்திருக்கா இல்லையான்னு. ஆல்கஹால் இருக்குன்னு சொன்னா நம்ம ஃபத்வா தான் கொடுக்க தெரியும், ஜாயிஸ் இல்ல ஹராமுன்னு. அதாவது யூபிஎஸ் தேர்வு அப்படின்னா யாருக்காவது என்ன தெரியுமா? தெரியுமா? எனக்கு தெரியல, நான் ஃபுல் ஃபார்ம் பார்த்து சொல்ல. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. சரி, தெரியுது, என்னை விட தெரிஞ்சவங்க தான். ரைட். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எழுதுனவங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் யூபிஎஸ் தேர்வுல. நம்ம ஆளுங்க எத்தனை பேர் தெரியுமா? இருபத்தெட்டு பேர்.
பத்தொன்பதுல எட்நூத்தி இருபத்தோரு பேர் எழுதுனாங்க, நம்ம நாற்பத்தி ரெண்டு பேர். எப்படி நல்லா இருக்குல்ல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் கேவலப்படுத்தலைங்க, நான் யோசிக்க வைக்கிறேன். இன்னைக்கு எந்த மன்றத்திலையும், நம்ம பாராளுமன்றத்திலையும் சரி, எந்த மன்றத்திலையும் நம்ம ஆள் கிடையாது. இருக்கிறவனும் நம்மளை பத்தி பேசுறது கிடையாது. முனாஃபிக்கா இருக்கான். இதான் உண்மை, இதான் உண்மை, இதான் உண்மை. யாருடைய பேரை நான் எடுக்க விரும்பல. அவன் ஒருத்த நாள் பேசினா போதும்னு நினைக்கிறோம். ஏன்னா மார்க்கம் பலகீனமா, அல்லா பலகீனமாயிட்டானா? உலகத்துல யாருமே அல்லான்னு கூப்பிடணும்னா கூட அல்லா பலமா இருப்பாங்க. அப்பதாங்க கியாமத்தே வரும். என்னங்க, அல்லா அல்லான்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும் இல்லாத நேரத்துல தான் அல்லா கியாமத்தை உருவாக்குவான். அப்ப என்ன, அல்லா பல கியாமத் தாங்க பலமான ஒரு அத்தாட்சி. அப்போதான் பலத்தை காட்டுவான். பூகம்பம் ஏற்படும், கடல் எல்லாம் நெருப்பாக கொட்டும், கக்கும். அப்போ நம்ம அல்லான்னு சொல்றது நமக்காக. கொஞ்சம் யோசிச்சு பார்த்துங்க. அல்லா மேல ஈமான் கொண்டிருக்கிறது சுயநலம், நமக்காக. அல்லாஹ்க்கு நம்ம ஒண்ணும் செய்யல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல எழுநூத்தி அறுபது பேர் தேர்வு எழுதினாங்க, முப்பத்தோரு பேர் நம்பாலு. அடுத்த வருஷம் இருபத்தி ஒண்ணுல அறுநூத்தி எண்பத்தஞ்சு பேர் தேர்வு எழுதினாங்க, நம்மால் இருபத்தி மூணு பேர், இருபத்தி ஏழு பேர். இந்த நிலைமையில நம்ம பலகீனமா இருக்கும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, தயவு செய்து நமக்கு பிடிச்ச கோர்ஸை எடுங்க. எடுக்கும் பொழுது படிச்சவங்களை மதிச்சு அவங்கள்ட்ட கேளுங்க, எந்த கோர்ஸ் எடுத்தா எது நல்லதுன்னு. எங்கேயோ கேட்ட மாதிரி எனக்கு பிடிச்சது எடுத்துட்டேன், யாரு பேச்சும் கேட்கல, என்னப்பா ஆச்சு, அரியரா இருக்கிறது, ஏன்பா செட் ஆகல, எப்பப்பா தெரிஞ்சுச்சு, பயிலாத பிறகு தெரிஞ்சுச்சு. இந்த மாதிரி வாழ்க்கை வாழ வேண்டாம். நமக்கும் அறிவு இருக்கு, ஓதக்கூடியவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் அறிவு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. பெற்றோர்கள்ட்ட கேளுங்க, படிச்சவங்கள்ட்ட கேளுங்க, உங்களுடைய டீச்சர்ஸ்கிட்ட கேளுங்க. எல்லா கல்வியும் ஹராம் ஹலாலை கற்றுக் கொடுக்கக்கூடிய எல்லா கல்வியும் அது ஹலால் தான். ஹராமை விட்டு ஒண்ணு ஒரு கல்வி காப்பாற்றுகிறது என்று சொன்னால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சாப்பிடுற பொருள்ல என்ன கலந்திருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிற கல்வி எவ்வளவு பெரிய ஹலால் ஹராம் கல்வி. என்ன கேட்டா ஒரு ஆலிமுக்கு நிகரானவங்க நீங்களா? ஆனா நீங்க கூட தர்ஜுமா குரான் இல்லாம உட்கார்ந்து இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப ஒரு மோசமா தெரியுது சார். அபிமானம் நீ அதுல குரான் மானம். குரானுடைய முதல் வார்த்தை என்னங்க? குரானுடைய முதல் வார்த்தை என்னங்க? இக்ரா. அதுக்கு அர்த்தம் என்ன? ஓதி, ஓதுங்க, படிச்சு படித்துக் கொள்ளுங்கள். இதுதாங்க அல்லாஹ் முதல் வசனமாவே இறக்கியிருக்கான். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இல்ல நிறைய சொல்லணும், நேரம் இல்லை. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நல்ல கல்வியை சூஸ் பண்ணி, யாராவது வேலை செஞ்சுட்டே படிச்சுட்டு இருப்பாங்க, ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. இறக்குற வரைக்கும் படிக்கலாம். ஆனா இறக்குற வரைக்கும் படிக்கிறதுக்கு கல்வினா குர்ஆன் ஹதீஸ் கல்வி தாங்க.
அது முடிவே கிடையாதுங்க. சரி, ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன், டைம் ஆயிடுச்சு எனக்கு. தேள் தெரியுமா? தேள் வேணுமா? தேள் தேள் தெரியும்ல? பிச்சு. ஆ சொல்ல தெரியுச்சு. அந்த பிச்சுக்கு பிடிச்ச உணவு என்ன தெரியுமா? டைம் ஆயிடுச்சுங்க, சொல்லுங்க. கற்பாம்பூச்சி. எடுத்து வேணா பாருங்க. கற்பாம்பூச்சி நடக்கும், ஓடும், பறக்கும், அப்படிதானே? லைட்டா பறக்குங்க, பறக்காதா? நம்மள பறக்கிற சக்தி தான் நானும் பறந்துடலாம் போல இருக்கு. ஆனா தேளு மெதுவா நடக்கும். அப்ப எப்படி ரசிச்ச உணவு அதுதான், எப்படி சாப்பிடும்? தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடவா? இதை வச்சுதானே நம்ம வீட்டு பெண்கள்லாம் மயக்கிறானுங்க அவனுங்க. தொடரும்னா அல்லா யார் யாரோ தான் டோலா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. தௌசெல்லாம் என்ன செய்யறதுங்க? யதார்த்த தமிழ பேசினாலும் தப்பா தெரியுது. ஆனா யதார்த்த தமிழ்ல தாங்க விளக்கம் அதிகமா இருக்கும். நம்ம பழனி பாபாலாம் பேசுவார் பாருங்க, அந்த மாதிரி தமிழ பேசணும் எனக்கு ஆசை, அவர் மாதிரி பேசணும் கூட ஆசை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஷஹீதுங்க அவரு. சரி விடுங்க. அந்த என்ன பண்ணுமோ அந்த தேளு அப்படியே தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிட்டு மெதுவா ஆடிக்கிட்டே போகுமா. எதுக்கு முன்னாடி? கரப்பாம்பூச்சிக்கு முன்னாடி அழகா ஆடி காட்டுமா. அழகுல மயந்து அப்படியே அது கரப்பாம்பூச்சி நின்றுமா. இவர் மாமு வேட்டையாடுவார். அழகு ஆபத்தானதுங்க. வாஹ்ருதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகை இன்னும் தொழுதுகளை ஐந்து நிமிடம்.